நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. சற்று முன் தமிழகத்தில் திடீர் பரபரப்பு. அன்புமணியால் வந்த ஆர்ட் அட்டாக்கு, உயிருக்கு போராடும் இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள். அவசர அவசரமாக மருத்துவமனையில் போய் சந்தித்த டாக்டர் ராமதாஸு. அது மட்டும் இல்லை, பாமகவினுடைய இளைஞரணி செயலாளராக நியமித்த முகுந்தனுடைய தந்தையாருக்கும் அதே ஹார்ட் அட்டாக் தானா. அதனால் மூவரையும் போய் சந்தித்து நலம் விசாரித்து இருக்கின்றார் டாக்டர் ராமதாஸு. என்னப்பா அன்புமணியால் எதற்காக திடீரென ஹார்ட் அட்டாக் வரணும் பாமகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு அப்படின்னு சொல்லுகின்ற போது எஜமான் கோச்சுக்குவாரா இல்லையா? அதனால் எஜமானுக்கு விசுவாசமாக இருக்கிறோம் அப்படின்றத எப்படி காட்ட முடியும்? அன்புமணி அவர்கள் சேலத்தில் பொதுக்குழு கூட்டத்தை போடுறாரு. அந்த கூட்டத்துக்கு அன்புமணி வருகின்றாரு. அப்போ சேலம் நிர்வாகிகள் அத்தனை பேரும் வந்து அன்புமணி கூட்டத்துக்கு போகணும். அன்புமணியால் வந்து சட்டமன்ற உறுப்பினரான அருள் அவர்களாக இருந்தாலும் சரி, ஜி கே மணி அவர்களாக இருந்தாலும் சரி, கட்சியினுடைய உயர் பொறுப்பில் இருக்கிறாங்க. சேலம் மாவட்டத்துக்கு வராங்க. அவங்க சேலம் மாவட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் அன்புமணி கூட்டுகின்ற பொதுக்குழு கூட்டத்துக்கு போயாகணும். ஆனால் போகக்கூடாது. அப்படி போனால் திமுக தலைமையானது திட்டம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு போய் ஏமாத்திட்டு நெஞ்சுவலி காரணமாக அப்போலோ மருத்துவமனையில் அட்மிட் ஆயிட்டாங்களாம். இது எவ்வளோ பெரிய ஏமாற்று வேலை. குழந்தைக்கு கூட தெரியும் எதற்காக இவங்க மருத்துவமனைக்கு போயிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிவிட்டு. ஒருத்தர் போனால் பரவாயில்லையே, அடுத்தடுத்த ரெண்டு பேரும் போய் அன்புமணி வருகின்றார்னு சொன்ன பிறகு அட்மிட் ஆனால் நகைப்புக்குள்ளாகாதா? ஏம்பா அருள் அவர்களாக இருந்தாலும் சரி, முகுந்தனுடைய தந்தையாராக இருந்தாலும் சரி, ஜி கே மணி அவர்களாக இருந்தாலும் சரி, டாக்டர் ராமதாஸ் அவருடைய தீவிர ஆதரவாளர்கள். அதனால் டாக்டர் ராமதாஸ் எங்கே கோச்சிக்குவாரோ, அன்புமணி அவர்கள் கூட்டுற கூட்டத்துக்கு போனால் நாம் போகாமல் தவிர்ப்பது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு உடல்நிலை சரியில்லை என்று சொல்லிட்டு மருத்துவமனையில் போய் பார்த்துக்கிட்டாங்கப்பா. இதுக்கெல்லாம் உள்நோக்கம் கற்பிக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அது உண்மை கிடையாதுங்க. ஏன்னா அருள் அவர்களாக இருந்தாலும் சரி, அதோட ஜி கே மணி அவர்களாக இருந்தாலும் சரி, அடிக்கடி பொது வெளியில் என்ன பேட்டி அளிப்பாங்க நீங்கள் பார்த்துருக்கலாமே. பாமகவில் ஒரு இணக்கம் வர வேண்டும், தந்தையும் மகனும் மனம் விட்டு பேச வேண்டும், எங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் நாங்கள் டாக்டர் ராமதாஸ் கிட்ட தொடர்ந்து பேசி கொண்டிருக்கின்ற விஷயத்தை அன்புமணி கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம். அதற்கு பிறகு பாமக ஒரு நிலைக்கு வரும், பாமக இருக்கக்கூடிய பிரச்சனை முடிவுக்கு வரும். அதனால இதுவரைக்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கல. அந்த வாய்ப்பு மட்டும் கிடைத்தால் பாமகவுக்கு நல்லது நடக்கும்.
கண்டிப்பாக கட்சிக்காக உழைத்து உழைத்து ஓடா போன நானெல்லாம் மனசுல காயத்துடன் திரிகின்றேன். டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கிட்ட எடுத்து சொல்ல முடியலையே, அவரை பார்க்க முடியலையே, சந்திக்க சந்திக்க முடியலையே, ஒரே கவலையா இருக்குதே அப்படின்னு வேதனைப்பட்டு பத்திரிகையிலும் மீடியாக்களும் பேசிட்டு இருந்தவர் தான் ஜி கே மணியும் சட்டமன்ற உறுப்பினர் அருள் அவர்களும். இப்போ சேலத்துக்கே வருகின்றார் அன்புமணி ராமதாஸ். நேரா போயிட்டு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் என்ன ஆசைப்படுறாரு, நீங்க என்ன சொல்ல வரீங்க, கட்சியினுடைய மூத்த நிர்வாகி என்ற அடிப்படையிலும் கட்சியினுடைய கௌரவ தலைவர் என்ற அடிப்படையிலும் இந்த ஆலோசனை கூட்டத்துக்கு நான் வந்திருக்கேன், அன்புமணி அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றதெல்லாம் கொஞ்சம் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாகவே போய் ஆலோசனை வழங்கியிருக்கலாமே. ஏன் இந்த ஆலோசனை கூட்டத்தையும் பொதுக்குழு கூட்டத்தையும் ஜி கே மணி அவர்கள் நிராகரிக்கணும்? ஏன் போகாம வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் போய் படுக்கணும்? பல நாளாக அன்புமணி ராமதாஸை சந்திக்கணும்னு சொல்லிட்டு தவமாய் தவம் இருக்கக்கூடிய இந்த நிர்வாகிகள் அன்புமணியே தேடி வருகின்ற போது விட்டுட்டு ஓடி போய் எதற்காகப்பா மருத்துவமனையில் படுக்கணும்? ஏமா நான் தான் சொன்னேனப்பா டாக்டர் ராமதாஸ் கோச்சுக்குவாருன்ட்டு. டாக்டர் ராமதாஸ் கோச்சுக்குவாரா? அன்புமணி ராமதாஸே டாக்டர் ராமதாஸை போய் சந்திச்சுட்டு வந்துக்கிறாரு. யாரெல்லாம் சண்டை போட்டுக்கிறாங்கோ அப்படின்னு சொன்னாங்களோ அவங்களே வந்து ஒருத்தர் ஒருத்தர் சந்திச்சுக்கிட்டாங்க. டாக்டர் ராமதாஸும் அன்புமணி ராமதாஸும் மனம் விட்டு ரெண்டு மணி நேரம் பேசிக்கிட்டாங்க. அதற்கு பிறகுதான் குருமூர்த்தி வந்தாரு. எதிரும் புதிருமா இருக்கிறவங்களே சந்தித்துக் கொள்ளுகின்ற பொழுது யார் பக்கம் நம்ம இருக்கிறோம் என்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் ஏன் போய் அன்புமணி ராமதாஸ் கிட்ட போய் பேசக்கூடாது? ஏன் டாக்டர் ராமதாஸ் கிட்ட நான் இருக்கிறேன் அப்படின்ற விஷயத்தை ஏன் அன்புமணி கிட்ட சொல்லக்கூடாது? ஒருவேளை டாக்டர் ராமதாஸ் அன்புமணி சந்திச்சா கோச்சுக்குவாரா? பதவி விட்டு தூக்கிடுவாரா? இல்ல பதவி விட்டு தூக்கிட்டா மீண்டும் அன்புமணி அவர்கள் நியமிக்க மாட்டாரா? இல்ல டாக்டர் ராமதாஸ் அவர்கள் பதவி விட்டு தூக்கணுங்க அத்தனை பேரும் கட்சி விட்டு போயிட்டாங்களா? இல்ல பொறுப்பு விட்டு போயிட்டாங்களா? தேர்தல் கமிஷனால் அங்கீகரிக்கப்பட்ட பாமக தலைவராக இருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நியமிக்கின்ற நியமனம் செல்லுமா? இல்ல நிறுவன தலைவராக இருந்துகிட்டு கட்சியை வழிநடத்தின டாக்டர் ராமதாஸ் அவர்கள் நியமித்த நியமனங்கள் செல்லுமா? இல்ல கட்சி பதவியில் இருந்தா தான் கட்சிக்கு உழைப்பீங்களா? அன்புமணி ராமதாஸை சந்தித்ததுக்காக ஒருத்தரை கட்சி விட்டு நீக்கிறாங்கன்னா உண்மையாகவே அவங்க கட்சி நடத்த விரும்புறாங்களா? இல்ல டாக்டர் ராமதாஸ் புள்ளைய விரும்புறாரா? இல்ல அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாமகவுக்கு அப்படி என்ன தப்பு பண்ணிட்டாரு? கட்சியினுடைய நிர்வாகிகள்லாம் சந்திக்க கூடாத அளவுக்கு கட்சிக்கு என்ன துரோகம் பண்ணிட்டாரு? அப்படிலாம் கிடையாது. டாக்டர் ராமதாஸை பொறுத்த வரைக்கும் அன்புமணியை போய் சந்தித்தால் எந்த விதத்திலும் கோச்சிக்க மாட்டாரு. கட்சி எப்படியாவது ஒற்றுமைப்படுத்தணும். நான் வந்து வயதுல மூத்தவன், நான் தான் கட்சி உருவாக்கினேன், நான் இறங்கி வரமாட்டேன். ஆனால் அன்புமணி ராமதாஸ் இறங்கி வந்தா எல்லாவற்றையும் அனுசரித்து போறதுக்கு ரெடியா இருக்கிறேன் அப்படின்ற நிலையில தான் டாக்டர் ராமதாஸ் இருக்கின்றார். இதை பக்குவமா அன்புமணி ராமதாஸுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய ஜி கே மணி அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் அருள் அவர்களும் மருத்துவமனையில் போய் படுத்துக்கிட்டாங்க. இது அன்புமணிக்கு பயந்தோ இல்லை டாக்டர் ராமதாஸுக்கு பயந்தோ போய் படுத்துக்கலைங்க, திமுகவுக்கு பயந்துகிட்டு போய் படுத்துக்கிட்டாங்க. அதான் உண்மையும் கூட.
ஏன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எங்க போனாலும் சரி, பாமகவில் நடைபெறுகின்ற எல்லா விதமான குழப்பத்துக்கும் ஐயாவோ இல்லை நானோ காரணம் கிடையாது, திமுக மட்டும்தான் காரணம். திமுகவுடைய கைகூலிகள் பாமகவில் இருக்கிறாங்க, அவங்கள வச்சுக்கிட்டு தான் பாமகவில் குழப்பத்தை ஏற்படுத்துகிறது. ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாவற்றையும் கூர்ந்து ஆராய்ந்து பொறுமையா நடவடிக்கை எடுப்பாரு. திமுக சித்து வேலையை என்னைக்கு கண்டுக்கிறாரோ அன்னைக்கு வந்து எவன்லாம் திமுக கைகூலியா இருந்து பாமகக்குள்ள சச்சரவை ஏற்படுத்தினானோ அவன் ஜோலி முடிஞ்சது அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தெல்ல தெளிவாகவே சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. திமுக ஏன்பா குழப்பத்தை ஏற்படுத்தணும் பாமகக்குள்ள அப்படின்னு சொல்லுகின்ற போது அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்றாருன்னா, வன்னியர்களுக்கு மிகப்பெரிய துரோகம் செய்தது கலைஞரும் மற்றும் ஸ்டாலின் அவர்களும். கலைஞரிடத்துல நாங்க தனி ஒதுக்கீடு கேட்டோம் பிசியில, முஸ்லீம்களுக்கு கூட பிசியில தனி ஒதுக்கீடு கொடுக்குறாங்க. ஆனா பிசியில் இருந்த வன்னியர்களுக்கு தனி ஒதுக்கீடு கொடுக்காம எம்பிசி என்ற ஒரு புதிய பிரிவை உருவாக்கி அதுல நூத்தி முப்பத்தி ஏழு ஜாதியை சேர்த்து நீ இருநூத்தி ஐம்பது ஜாதியுடன் போட்டி போட முடியாது, அதனால நீ நூத்தி முப்பத்தி ஏழு சாதியுடன் போட்டி போடுன்னு சொல்லிவிட்டு கலைஞர் துரோகத்தின் காரணமாக வன்னியர்களுக்கு அநீதி இழைத்தாரு. அதனால வன்னியர்கள் திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. கலைஞர் பேரை கண்டாவே கடந்த காலத்துல திமுக அது எங்க கட்சி என்று ஓட்டு போட்டவங்க துரோகத்தை இழைத்த பிறகு திமுக இப்ப ஓட்டு போறது கிடையாது. அதுல வன்னியர்கள் ஒற்றுமையா இருந்தா எப்படி? ஆனால பிரித்து வைத்தால் ஒரு பாதியாவது திமுக ஓட்டு வராதா? அதுதான் ஸ்டாலின் அவர்கள் செஞ்சிருக்கிறாரு. இந்த நான்கே கால ஆண்டுல எப்பெல்லாம் போய் நம்ம ஸ்டாலின் அவர்களை சந்திக்கிறோமோ அந்த தருணம் எல்லாம் உங்களுக்கு தனி ஒதுக்கீடு கொடுத்துட்றேங்க, எம்பிசிலே தனி ஒதுக்கீடு கொடுத்துட்றேங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். கடைசியில மத்திய அரசாங்கமானது சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாங்கன்னா அந்த புள்ளி உரத்தை வச்சுக்கிட்டு உச்ச நீதிமன்றத்தில் போயிட்டு நாங்க இடஒதுக்கீடு கொண்டு வந்துடுறோம். எடப்பாடி பழனிசாமி அவசர கதியில் இடஒதுக்கீடு கொடுத்துட்டாரு, அதனால தான் இடஒதுக்கீடான பறி போயிடுச்சு, அதனால எங்களால் ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு நான்கே கால் ஆண்டு வன்னியர்களை ஏமாத்திட்டாரு, துரோகம் செஞ்சிட்டாரு. இப்போ வன்னியர்களை எப்படி திமுக ஓட்டு போடுவாங்க? அதுலயும் நம்ம மகாபலிபுரத்துல ஒரு பெரிய மாநாடு போட்டோம். நம்ம பின்னாடி வன்னியர்கள் இருப்பதை திமுக தெரிஞ்சுக்கிச்சு. இவங்களை ஒற்றுமைப்படுத்திட்டோம்னு வச்சுங்களேன், இல்ல அன்புமணி பின்னாடியோ ராமதாஸ் பின்னாடியோ நாம எல்லா வன்னியர்களும் போக விட்டுட்டோம்னா அப்புறம் திமுக கொங்கு மண்டலத்துல வெற்றி பெறாது, தெற்கு மண்டலத்துல வெற்றி பெறாது, கிழக்கு வடக்கு மண்டலம் வன்னியர்களது. அந்த வன்னியர்கள் ஒட்டுமொத்தமாக பாமக பின்னாடி இருந்தாங்கன்னா திமுக எப்படி ஜெயிக்கும்? அதனால மாநாட்டை பார்த்த பிறகு கட்சியை உடைக்கணும்னு நினைச்சாங்க. பாமக இருக்கக்கூடிய கைகூலியை பயன்படுத்தினாங்க. அதனால பாமகக்குள்ள இன்னைக்கு சலசலப்பை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப நாள் நீடிக்காது. நான் எல்லாவற்றையும் சரிப்படுத்தி விடுவேன். கழகத்துக்காகவும் நம்ம மக்களுக்காகவும் நான் ரொம்பவே காயப்பட்டிருக்கின்றேன், வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு துன்பப்பட்டிருக்கின்றேன், இன்னும் சுமைகளை தாங்கி கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனா இருந்தாலும் ஒரு நாள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வெளியே வந்துடும் என்று அன்புமணி ராமதாஸ் அவர்கள் புட்டு புட்டு வச்சிருக்கிறாரு.
ஆனா டாக்டர் ராமதாஸ் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, பாமகக்குள்ள நடக்கின்ற குழப்பங்கள் அத்தனைக்கும் வந்து திமுக காரணம் அல்ல, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்வது அப்பட்டமான பொய், வடிகட்டின பொய் அப்படின்னு சொல்றாரு. அன்புமணி ராமதாசுடைய கூற்ற சொந்த தந்தையாரே வந்து அப்பட்டமான பொய் என்று சொல்லுகின்ற அளவுக்கு டாக்டர் ராமதாசனுடைய மூளையை வாஷ் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ எது சொன்னாலும் நம்புகின்ற மனுஷனா இருக்கிறாரு டாக்டர் ராமதாஸ் வயசாயிட்ட பிறகு. அதனால அடிச்சு விடுவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஜி கே மணி அவர்களும் அருள் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அழகா டாக்டர் ராமதாஸை திமுக பக்கம் கொண்டு போகின்றாரு. பாமக ஒன்னா இருந்தா தானே அந்த கூட்டணி எங்க போய் சேருது, அந்த கூட்டணி வெற்றி பெறும். அதனால பாமகவை ரெண்டா உடை புள்ள மகன் சொல்லிவிட்டு அதனால ஜி கே மணி ஐடியா பண்ணி உடச்சிருக்காங்க அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் வந்து வெளிப்படையா பேச ஆரம்பிச்சுறார் இப்போதெல்லாம். இருந்தாலும் ரெண்டு பேருக்கு ஹார்ட் அட்டாக்னாங்க, மருத்துவமனையில் இருக்கிறாங்களாம். அவங்கெல்லாம் பூரண நலம் அடைய நம்மெல்லாம் ஒற்றுமையா நின்று நாம கடவுள்கிட்ட வேண்டிக்கும் அப்படின்னு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து அவங்க தொண்டர்கிட்ட கேட்டுட்டு இருக்காரு. என்னப்பா அன்புமணி ராமதாஸ் அவர்களை சந்திக்கவில்லை என்றால் அவங்க என்ன திமுக கைகூலியா, எதை வச்சு சொல்ற? அன்புமணி ராமதாஸ் வந்து பாத்தீங்கன்னா கட்சிக்குள்ள பிரச்சனை இருக்குது, இவங்க தான் பிரச்சனைக்கு காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யூகத்துல சொல்லலாம். ஆனா நீ கூட சொல்றியே அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது நம்ம கலைஞர் அவர்கள் தமிழுக்காக என்ன பண்ணாரு, தமிழ்நாட்டுக்காக என்ன பண்ணாரு, தமிழ்நாட்டு மக்களுக்காக என்ன பண்ணாரு? ஸோ கலைஞரை பொறுத்த வரைக்கும் அவங்க குடும்பத்தை வளர்த்ததை விட தமிழ்நாட்டை எந்த அளவுக்கு வளர்த்திருக்கின்றார். கலைஞர் கல்விக்காக என்ன பண்ணிட்டாரு? அதிமுக முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் தமிழுக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் ஆட்சி கட்டில உட்கார்ந்து செய்ததை விட கலைஞர் அதிகமாக செஞ்சிட்டாரா? முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் ஆட்சி ஆண்டவன் தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் பண்ணல. ஆனா பதினாறு ஆண்டு காலம் ஆட்சி பண்ண கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வாரி கொடுத்துட்டாரா? அப்படின்னா இங்க ஏதோ ஒரு விதத்துல ஊடகத்தை வைத்து கலைஞர் அவர்களை தமிழின தலைவர் என்றும், தமிழுக்காக இதை செஞ்சிருக்கார் என்றும், கல்விக்காக இதை பண்ணியிருக்கிறார் என்றும், நவீன தமிழ்நாட்டை கலைஞர் உருவாக்கினார் என்றும் நம்ம மண்டையில போலித்தனமாக புகுத்துகின்றார்களா இல்லையா? இப்போ பாமக இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அத்தனை பேரும் என்ன சொல்லணும்? இல்ல ஜி கே மணி வந்து பாத்தீங்கன்னா பாமகவுடைய கௌரவ தலைவராக இப்ப இருக்கிறார். அப்போ ஜி கே மணி போய் சட்டமன்றத்துல என்ன சொல்லியிருக்கணும்? ஏங்க, எங்க ஐயாவை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தைந்து ஆண்டு காலமாக சமூக நீதிக்காக போராடிட்டு இருக்கிறாருங்க. அவர் போராடினதுனால தான் நூத்தி முப்பத்தி ஏழு சாதிகளுக்கு எம்பிசி என்ற இடஒதுக்கீடு கிடைச்சிருக்குது. அதனால சாதி பேதம் இல்லாம போராடி இடஒதுக்கீடு பெற்றிருக்கக்கூடிய டாக்டர் ராமதாஸ் அவருடைய பெயர்ல ஒரு பல்கலைக்கழகம் திறக்கக்கூடாதா?
மக்கள் வாழ்வுக்காகவும் மக்களுடைய வளத்துக்காகவும் சமூக நீதிக்காகவும் இன்னைக்கும் இந்த எண்பத்தாறு வயதிலும் தள்ளாடி கொண்டே மக்களுக்காக போராடுகின்ற போராளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பல்கலைக்கழகத்துடைய பெயர் வைத்து அவர் பெயரால் ஒரு பல்கலைக்கழகம் கட்டக்கூடாதுங்களா அப்படின்னு அல்லவா கேட்டிருக்கணும் ஜி கே மணி. ஆனால் சட்டமன்றத்தில் திமுக காரன் கூட கொண்டு வராத ஒரு தீர்மானத்தை ஜி கே மணி கொண்டு வராருங்க. கூட அருள் அவர்கள் சப்போர்ட் பண்றாருங்க. என்ன தீர்மானம்? திருவாரூர்ல கலைஞர் பெயரால் ஒரு பல்கலைக்கழகம் வேண்டும். இது எப்படி இருக்குது? திமுக காரன் கூட கேட்கல. நீ திமுகவுக்கு எதிராக இருந்து அரசியல் பண்ற, இடஒதுக்கீட உறுதிப்படுத்தல, நம்பிக்கை துரோகம் பண்ணிடுச்சு திமுக, வன்னியர்கள் ஓட்டு போடக்கூடாதுன்னு பேசிட்டு இருக்கிற. ஆனா நீ போய் கலைஞருக்கு பல்கலைக்கழகம் வேண்டும், திருவாரூர்ல வேண்டும், நவீன தமிழகத்தை கட்டமைத்தவர், தமிழையும் தமிழ்நாட்டு கல்வியும் சமச்சீர் கல்வியும் சமத்துவபுரத்தையும் கொண்டு வந்த மாபெரும் தலைவர். அவர் திரைத்துறையா இருந்தாலும் சரி, அரசியல் துறையா இருந்தாலும் சரி, பத்திரிகை துறையா இருந்தாலும் சரி, அவர் போன எல்லா துறையும் வந்து பார்த்தீங்கன்னா சாதித்திருக்கின்றார். இப்பேற்பட்ட மாபெரும் மனிதருக்கு தமிழ்நாட்டில் பல்கலைக்கழகம் கிடையாது. எம்ஜிஆர் பெயர்ல இருக்குது, ஜெயலலிதா பெயர்ல இருக்குது, ஏன் கலைஞர் பெயர்ல இல்லை? அதனால கலைஞர் பெயர்ல ஒரு பல்கலைக்கழகம் ஏன் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க. இது திமுக காரன் தானே செய்யணும். ஏன் பாமக நிர்வாகிகள், அதுவும் கட்சி தலைவராக இருந்து கொண்டு ஒருத்தர் செய்யறாருன்னா இவர் திமுக கிட்ட விலை போலன்னு சொன்னா யாராவது நம்ப முடியுமா? இது அன்புமணி ராமதாஸுக்கு தெரியாதா? டாக்டர் ராமதாஸுக்கு தெரியாம இருக்கலாம், எப்படி ஒன்னாலும் ஏமாத்தலாம். டாக்டர் ராமதாஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்பா முதலமைச்சரே நம்ம கிட்ட பேசுறாருப்பா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா டாக்டர் ராமதாஸ் திமுக முட்டு கொடுக்கலாம், திமுக ஜாலரா போடுறவங்களாம் கூட வச்சுக்கிட்டு எங்கிட்ட தான் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த நிர்வாகி இருக்கிறாங்க அப்படின்னு பீத்தலாம். ஆனா அவங்க கட்சிக்காரங்க கிடையாது, கால வார போகின்ற துரோகி என்பது டாக்டர் ராமதாஸுக்கு தெரியல. ஆனா அன்புமணி ராமதாஸுக்கு தெரிகிறது. ஸோ அன்புமணி ராமதாஸை பார்க்க கூட துணிச்சல் இல்லாம, தைரியம் இல்லாம ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கிட்டு ஐயோ ஹார்ட் அட்டாக் ஹார்ட் அட்டாக்னு சொல்லிவிட்டு ரெண்டு பேரும் நடிக்கிறாங்க. அன்புமணி ராமதாஸும் பார்த்துட்டு இருக்காங்க, அந்த ஆண்டவனும் பார்த்துட்டு இருக்காங்க. சரியான கூலி கொடுப்பாங்க. சரி நண்பர்களே, திமுக நமக்கான துரோகத்தை இழைத்திருக்கிறது. எப்பொழுது வன்னியர்கள் மத்தியில் ஒரு எழுச்சி வரப்போகுது, ஒரு விழிப்பு வரப்போகுதுன்னு தெரியல. பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது. நன்றி.